arasiyal zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் வேளாண்மை துறை என்ற ஒன்று இருக்கிறது, பெயரளவுக்கு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு செயல்படுகிறது, எந்த அளவுக்கு திட்டங்களை ஒதுக்குகிறார்கள், எந்த அளவுக்கு நிதிகளை ஒதுக்குகிறார்கள், அதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. அப்படியே நடந்தாலும் உள்ளுக்குள்ள அரசியல்வாதிகள் அவங்க வந்து டிராக்டர் எடுத்துக்கிறது, போக்குவரத்து, இடுபொருட்கள் எல்லாத்துலேயும் ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. தோட்டக்கலையில் புதுக்கோட்டையை சார்ந்த குருமணி அவர்கள் தொடர்ந்து அதே மாவட்டத்தில் ஒன்பது ஆண்டு காலம் பத்தாண்டு காலம் வேலை பார்த்தால் ஊழல் முறைகேடு நடந்தது அப்படிங்கிற செய்தியை நம்ம வெளியிட்டோம். எந்த விதமான நடவடிக்கையும் சமயமூர்த்தி ஐஏஎஸ் அவர்கள் எடுக்கவில்லை. எடுக்க முயற்சித்தாலும் கூட அது தோட்டக்கலையாக இருக்கட்டும், வேளாண்மை துறையாக இருக்கட்டும், அவரை வந்து வீட்டு வசதி வாரியத்துறைக்கு சமயமூர்த்தி அவர்களை மாற்றிட்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய பெரிய சாமி அப்புறம் சின்ன சாமியா என்னன்னு தெரில, ஏன்னா அவங்க வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே மாவட்டத்தில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஒரே வகையரா ஒரு அண்ணன் தம்பி ஒரே மாவட்டத்தில் இணை இயக்குனராக இருக்காங்க, துணை இயக்குனராக இருக்காங்க. அது எப்படி நடக்குது வேளாண்மை துறையில் இப்படியான சம்பவங்கள்? ஏற்கனவே திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இணை இயக்குனராக இருந்த முருகேசன் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு கோடி ரூபா என்ஓசி மற்றும் பல்வேறு ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிறார் என்ற செய்தியை தொடர்ந்து நம்ம வெளியிட்டோம். மணப்பாறையிலேருந்து, திருவரம்பூர்லேருந்து, மண்ணச்சநல்லூர்லேருந்து எங்கெங்கெல்லாம் ஊழல் முறைகேடு நடந்தது அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்டிட்டு வர்றோம். சுட்டி காட்டினாலும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உண்டான அதிகாரம் யாருக்கு இருக்குது? மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒரு மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடியவர்களுக்கு மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து சம்பளம் கொடுக்குறாங்களே ஒழிய அரசியல்வாதிகளுடைய தனிப்பட்ட சம்பளத்திலிருந்தோ அவங்களுடைய சலுகைகள்லேருந்தோ அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதில்ல அப்படிங்கிறத மாவட்ட ஆட்சியர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரா அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்களை, அதாவது ஒரு இருபது ஆண்டு காலத்திற்கு முன்பாக மாவட்ட ஆட்சியர்கள் ஒரு மா ஒரு கிராமத்திற்குள்ள வருகிற பொழுது கடவுளாக நினைத்து கும்பிடுவாங்க. ஐயோ எங்கள் கிராமத்துக்கு வர்றாங்க, இவங்களால நமக்கு ஏதாவது விடிவு காலம் பிறக்கும்னு. அப்படிதான் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய கிள்ளுக்கோட்டை என்ற கிராமத்தில் மனுநீதி முகாம் நடந்துச்சு. நானும் என்னுடைய நண்பர் மாப்பிள்ளை ராவணனும் சேர்ந்து மலையடிப்பட்டில் இருக்கக்கூடிய அந்த சொன்ன தண்ணி பச்சையாக இருக்கும், அதை பாட்டில் அடைச்சி கொண்டு போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் கொடுத்தோம். மாவட்ட ஆட்சியர் பார்த்துட்டு என்ன அது அப்படின்னு கேட்டார். இந்த தண்ணியை தான் எங்களுடைய கிராமத்தில் குடிக்கிறோம், மக்கள்லாம் நோய்வாய்ப்படுகிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது உடனடியாக எந்த கிராமம் அப்படின்ட்டு உடனே மலையடிப்பட்டி என்ற கிராமத்திற்கு வந்தாங்க. அப்போ கே கே அன்புச்செல்வன் வந்து மாவட்ட கவுன்சிலராக இருந்தார். இன்னும் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே பேசினாங்க. பேசுகிற பொழுது இந்த தண்ணியவா குடிக்கிறீங்கன்னு சொல்லி அந்த சுனையில் போய் பார்த்தாரு. இன்றைக்கி அந்த சுனைங்கிறது சுத்தமாக இருக்குங்கிறது அது வேறு விஷயம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அதை வடிகட்டி தான் சாப்பாட்டுக்கு சாப்பாடாக்குறது, குடிக்கிறதுக்கு அதை தான் பயன்படுத்தணும். குடிதண்ணீர் இல்லாத மலையடிப்பட்டி கிராமமாக இருந்தது. அதன் பிறகு செங்களூர் கிராமத்தில் பக்கத்தில் இருந்து போர் போட்டு அந்த கிராமத்திற்கு குடிதண்ணீர் வந்தது என்றால் அதற்கு நாங்கள் கொண்டு போய் கொடுத்த அந்த பாட்டிலில் அடைச்சி கொண்டு போய் கொடுத்தது தான் மாவட்ட ஆட்சியர். அந்த மாவட்ட ஆட்சியர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், மகராசனாக இருக்கணும் அப்படிங்கிறதான் வேண்டிக்கிறேன். அதே நேரத்தில் ஒரு மாவட்ட ஆட்சியர் ஒரு கிராமத்துக்குள்ளே வருகிற பொழுது ஏதாவது ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
அப்படித்தான் நம்ம வந்து உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். அப்போ விடிவு காலம் பிறக்கும். அப்படி மாவட்ட ஆட்சியர்களை தெய்வமாக ஒரு தீட்சராக நம்ம வந்து பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்களுக்கு மணல்லேருந்து பணம் போகுது, ரீச்சிலேருந்து பணம் போகுது, எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்து பணம் போகுது. அப்படிங்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. மாவட்ட வருவாய் அலுவலராக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தாலுகாவிலிருந்து அஞ்சு லட்சம் போகுது அப்படிங்கிறாங்க. ஒரு வட்டாட்சியர் அஞ்சு லட்சம் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையோட புதுக்கோட்டை மாவட்ட வருவாய் அலுவலருக்கு ஒரு வட்டத்திலிருந்து அஞ்சு லட்சம் போகுது அப்படிங்கிறாங்க. அதுபோல் வருவாய்த்துறை நிர்வாகம், இந்த மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம் இவ்வளவு ஊழல் முறைகேடுகளுக்கு மத்தியில் இந்த வேளாண்மை துறை சம்பந்தப்பட்ட ஊழல் முறைகேடுகளை எப்படி தட்டி கேட்பார்கள்? அது எப்படி முடியும்? அவர்கள் துறை சார்ந்தே ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு வட்டாட்சியர் அஞ்சு லட்ச ரூபா மாவட்ட வருவாய் அலுவலருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையில் பண்ணுறாங்கன்னா அப்போ அந்த பணம் வந்து ஒட்டுமொத்தமாக எங்கே போகுது? தலைமை வரலையும் போகுதா? வருவாய்த்துறை அமைச்சர் வந்து K K S S R Ramachandran வரலையும் போகுதா? முதன்மை செயலாளர் வரலையும் போகுதா? ஏன்னா குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேல் அவர்கள் கோடிக்கணக்கில் ஊழல் முறைகேடு செஞ்சிருக்கார் அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டோம். நம்ம ஏளனமாக பார்த்தார்கள், ஏளனமாக பேசினார்கள், மீது பொய் வழக்கு போட்டாங்க. ஆனாலும் கூட சக்திவேலு வந்து இப்போ மாட்டிக்கிட்டாரு, விசாரணை வளையத்துக்குள்ள இருக்காரு. அப்படிங்கும்போது உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும். ஏன்னா சக்திவேல் வட்டாட்சியர் வந்து ஏழை எளிய மக்களுடைய நிலத்தை சப்டிவிஷன்லேருந்து பல ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிறார். அப்படிங்கிற பொழுது அப்போ ஊழல் செய்தவரை என்றைக்கா இருந்தாலும் சட்டம் தண்டிக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு வரணும். காசு பணம் தேவைதாங்க, காசு பணத்துக்கு ஆசைப்படலாம் தாங்க, மாற்றுக்கிறது இல்லைங்க. ஆனால் தேவைக்கு மேல் உள்ளதெல்லாம் இறைவனுக்கு போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு இருக்கணும். நானா இருக்கட்டும், பொதுசன மக்களாக இருக்கட்டும், என் உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அடுத்தவருடைய சொத்துக்கு ஆசைப்பட்டோ அடுத்தவருடைய பணத்திற்கு ஆசைப்பட்டோ சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுகிற பொழுதோ அல்லது வந்து மனசாட்சிக்கு விரோதமாக ஈடுபடுகிற பொழுதோ நாம் வந்து தேவையில்லாத பாவங்களை சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத பல பேர் உணர்வதில் உணர்வதில்லை. ஏன்னா இந்த உலகத்தில் கடவுள் இருக்கு இல்லைங்கிறத தாண்டி இந்த பிரபஞ்சத்தில் நான் ஐயோ அப்படின்னு சொன்னேன்னா அது கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கண் முன்னாலேயே பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கண் முன்னாலே இந்த ஜென்மத்திலே அவனுக்கு வந்து தண்டனை கிடைக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதனால வந்து இந்த அரசாங்க அதிகாரிகள்லாம் சராசரி மக்களை ஆசைகளை தூண்டி விட்டு நீங்க வந்து பணத்தை கொடுங்க பணத்தை கொடுங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்துறதுனால ஒரு வட்டத்திலிருந்து ஒரு வட்டாட்சியர் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு அஞ்சு லட்சம் கொடுக்கணுங்கும் போது அப்போ ஒன்பது வட்டம் பத்து வட்டம் இருக்குன்னா அப்போ மாதம் ஆனால் எவ்வளோ? மாதம் ஐம்பது லட்சம். ஒரு வட்டம் ஒரு வருவாய்த்துறையிலேருந்து ஒரு வட்டாட்சியருக்கு இந்த டிப் இந்த ஒரு நிர்பந்தம் பண்ணுறாங்கன்னா அப்போ மாசு கட்டுப்பாட்டு வாரிய வாரியம் இருக்குது, கால்நடைத்துறை இருக்குது, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேருந்து அஞ்சு லட்சம் மூணு லட்சம் அப்படின்னு போகும்போது கோடிக்கணக்கான ரூபாய் வருமானத்தை பார்க்கிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியரை விட மாவட்ட வருவாய் அலுவலர் தான் பெரிய அளவுக்கு வருமானம் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு இடையிலே ரிட்டையர்மெண்ட்டு, அவங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறது மாதிரியும் சில பேர் பண்ணுறாங்க, அவங்களும் கெட்ட பேர் ஏற்படுத்துறது மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சம்பவம் இருக்குது. அப்போ இந்த வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட இதில் இருக்கக்கூடியவர்கள் தான் அங்கே வந்து மாவட்ட வருவாய் அலுவலர், கலெக்டருக்கு அடுத்த நிலைமையில் இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து எப்படி வேளாண்மை துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை எப்படி தட்டி கேட்பாங்க? அப்போ வேளாண்மை துறை, வருவாய்த்துறை இந்த இரண்டுலையுமே மிக சரியாக சமமாக ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை தடுப்பதற்கு யாருமே இல்லை. இன்னைக்கு கேள்வி கேட்டால் அவங்க மேலே பொய் வழக்கு போடுறது, வேணும்னே அபாண்டமாக பேசுறது.
நீதியும் நேர்மையும் மனசாட்சியுமாக நடக்கக்கூடியவர்கள் மீது அபாண்டமாக பழி போடுவார்கள். இந்த உலகம் பழி போடுகிற உலகம். நீங்கள் எத்தனை நீங்கள் உங்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உங்களுடைய சொந்த பந்தங்களுக்காக இருக்கட்டும், நீங்கள் உண்மையாக விசுவாசமாக பாசமாக இருங்களே, ஆனால் உங்களை தான் சந்தேகப்படுவாங்க. என்றைக்குமே ஆடு அறுக்கிறவனை தான் நம்போம். அதனால் வந்து உண்மையாக நம்ம இரு நேசிப்பாக நம்ம இருக்கணும்னு நினச்சாலும் நம்மளை தான் சந்தேகப்படுவாங்க. அதுதான் உலகம். நம்ம என் எவ்வளோ பொது விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம், ஊழல் முறைகேடுகளை தடுக்கிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். முற்றிலுமாக ஒழிப்பது என்பது சாத்தியம் இல்லை. நம்ம முற்றிலுமாக ஒழிக்கணும்னு நினச்சா நம்மளை ஒழிச்சு விடுவோம். காலம் அப்படி இருக்குது. எல்லாம் இப்போ நம்ம நாலு பேர், நம்ம பத்து பேர்த்து மேலே நம்ம மனு போடுறோம், நம்ம பத்து திருடன்னு ஒன்றா சேர்ந்துக்குவான். அப்படி என் மேலே சேர்ந்து பொய் வழக்கு போட்டு இன்றைக்கி மாட்டிக்கிட்டு சாட்சி சொல்ல முடியாமல் தவிக்கிற நிலைமையெல்லாம் இருக்குது. உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும் என்கிற விஷயத்தை நம்ம தாண்டி நேர்மையோடு நடக்கணும், மனசாட்சியோடு நடக்கணும். அரசாங்க அதிகாரியாக இருக்கட்டும், வருவாய்த்துறையாக இருக்கட்டும், வேளாண்மை துறையாக இருக்கட்டும், நீங்கள் பெரியசாமி அவர்கள் மனசாட்சி இன்றி எவ்வளோ கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கிறீங்க. அதே போல் திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த இணை இயக்குநராக இப்பொழுது இருக்கக்கூடிய இணை இயக்குநரும் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை தூண்டி வர்றார். வந்த புதுசில் நல்லா இருந்தார், ஆனால் இப்போ வந்து ஊழல் முறைகேடுகள் அதிக அளவுக்கு செய்கிறார் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு பரவிட்டு இருக்கு. அப்போ வேளாண்மை துறையிலும் வருவாய்த்துறையிலும் சமமாக ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. சமமாக ஒரே சீராக நாங்கள் வந்து மற்ற துறைகளை விட பெரிய அளவுக்கு பண்ண மாட்டோம். நடுநிலையாக நாங்கள் சமமாக நாங்கள் வருவாய்த்துறையிலையும் வேளாண்மை துறையிலையும் பெரிய அளவுக்கு ஊழல் பண்ணுறோம், சமமாக ஊழல் பண்ணுறாங்க, எங்களை மிஞ்சி யாருமே கிடையாதுங்கிற அளவுக்கு பண்ணுறாங்க. ஏழை எளிய மக்கள், விவசாயிகள் ஒரு பயிர் கடனோ எதுக்கோ போனாலும் கூட ரெண்டாவது வந்து ஒரு குபேட்டா வேணும், டிராக்டர் வேணும்னு போனால் ஆயிரத்தெட்டு டாக்குமெண்ட் கேட்குது. ஆனால் அரசியல்வாதிக்கு எந்த டாக்குமெண்ட்டும் தேவையில்லை. ஒன்றிய செலவுக்கு இத்தனைங்க, மாவட்ட செலவுக்கு இத்தனைங்க, இத்தனை டிராக்டர், இத்தனை குபேட்டா. அப்போ எவ்வளோ ஊழல் முறைகேடு. ஒரு பத்திரம் பண்ணணும், பட்டா பண்ணணும்னா அரசியல்வாதிக்குன்னா தாராளமாக பண்ணி கொடுத்துறாங்க. சமூக ஆர்வலர்களோ பொதுமக்களோ பத்திரிகையாளர்களோ போனால் அவங்கள்ட்ட ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறது. ஆக வருவாய்த்துறையிலும் வேளாண்மை துறையிலும் மிக சரியாக சமமாக ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதனை எம்ஆர் கே பன்னீர்செல்வம் வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய K K S S R Ramachandran அவருக்கு கமிஷன் வந்தால் போதும். எம்ஆர் கே பன்னீர்செல்வம் வருவாய் வேளாண்மை துறையில் அவருக்கு கமிஷன் வந்தால் போதும். வேளாண்மை துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பா உதவியாளர்கள் பாலகணபதி கோகுல் வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு மட்டுமே ஐநூறு கோடி ஐநூறு கோடி வந்து சொத்து வெளிநாட்டிலே பணம் சொத்து வாங்கி போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இதெல்லாம் அமலாக்கத்துறை வருவாய்த்துறை இதெல்லாம் கணக்கிட்டு வேளாண்மை துறையில் எவ்வளோ ஊழல் முறைகேடு நடந்திருக்குங்கிறத சுட்டி காட்டி நம்ம செய்தி போடுறதை மையப்படுத்தி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம், ஒரு ரைடு விடலாம். அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. வருவாய்த்துறையிலையும் அந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது. ஆக வருவாய்த்துறையும் வேளாண்மை துறையும் மிக சரியாக சமமாக ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் அனைத்து அனைத்து வட்டாட்சியரகத்திலிருந்து அஞ்சு அஞ்சு லட்சம் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இப்படி தான் நடக்குமா? அப்போ என்ன நடக்குது? அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இதனெல்லாம் கண்காணித்து திரித்து கொண்டு மக்களுக்கான அரசாக செயல்படுமா? இந்த வருவாய்த்துறை வேளாண்மைத்துறை சமமாக ஊழல் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை வந்து சரிகட்டி ஊழல் முறைகேடு நடக்காத அளவுக்கு கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் சட்டத்தை காட்டி இதோ பார் சட்டம் உன் மீது பாயப்போகிறது என்பதை காட்டி காட்டி பயமுறுத்தி அந்த ஊழல் முறைகேடுகளை கட்டுக்குள் கொண்டு வருவார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.